ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சாஸ்திராமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் தீக்ஷ்ணாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி குற்றம் செய்பவர்களை தண்டிக்கும் குணமுடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய அவதாரமே இந்த துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம். அசுர சக்திகளெல்லாம் அழித்து தேவர்களுக்கெல்லாம் நன்மை செய்வதற்காகவே அவதாரம் பண்ணுறார் குமார பரமேஸ்வரனாக. அப்பேற்பட்ட அந்த இறைவன் உயிர்களிடத்தில் கருணை அதிகமாக இருக்கிறதால அந்த உயிர்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை போக்குவதற்காகவே அவர் தயாராக இருக்காராம். எப்பொழுதும் இறைவன் ஒவ்வொரு உயிர்களுக்கும் அடியார்களுக்கும் ஏற்படக்கூடிய குறைகளை போக்குவதற்காக அவருடைய குற்றம் ஏற்பட்டால் அவர்களை தண்டித்து திருத்தி நல்வழிப்படுத்தக்கூடிய செயலையும் முருகப்பெருமானை செஞ்சுருக்கார். அப்போ குற்றம் நடக்கும் பொழுது அந்த குற்றத்தினுடைய அந்த செயலை தடுத்தால் குற்றமானது நடைபெறாமல் இருக்கும். அப்போ அதன் பயனாக மற்ற உயிர்களுக்கும் துன்பம் வராது. அப்போ குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை, அந்த தண்டனை வந்தால்தான் அந்த குற்றத்திலிருந்து அந்த அடுத்த ஜீவாத்மா பாடம் தெரிஞ்சுக்கும். ஓ, இந்த செயலை செய்தால் இந்த பாவங்கள் விளைவிக்கும், இந்த குற்றத்தை செய்தால் இந்த தண்டனை கிடைக்கும் அப்படின்னு இறைவன் எல்லா உயிருக்காகவும் நன்மையை செய்கிறார். அதில் மரக்கருணை, அதாவது அறக்கருணையோடும் இருக்கார், மரக்கருணையோடும் இருக்கார். அந்த துஷ்டர்களை தண்டிப்பதால் நல்லவாளுக்கு இன்னும் சத்துவகுணம் அதிகமாகும். சார், நம்மளுக்கு காப்பாற்ற இறைவன் இருக்கார் அப்படின்ற எண்ணம் உருவாகும். அந்த துஷ்டர்களுக்கும் இறைவனுடைய திரு அருள் தண்டிக்கும் பொழுது அவர்களுக்கு ஞானம் பிரகாசிச்சிடும். அந்த துன்பத்தை குற்றத்தை செய்திருந்தாலும் இறைவன் அருளால் அவளுக்கு தண்டனை கிடைச்சதுன்னா அவளுக்கு அந்த ஞானமானது கிடைச்சிடும். அப்போ அந்த ஞானத்தின் மூலமாக அவள் எல்லா விதமான தீமையிலிருந்தெல்லாம் விடுபடக்கூடிய, அந்த ஆசா பாசங்களிலிருந்தெல்லாம் விலகக்கூடிய ஞானமானது கிடைக்கும். அதனால தான் இறை வழிபாடு அப்படின்றதே எல்லா விதமான தத்துவ பொருளாக இருந்து எல்லா உயிர்களுக்கும் நன்மையை செய்யக்கூடிய சக்தி வடிவம். அப்போ குற்றத்தை தண்டிக்கும் பொழுது நல்லவாளுக்கெல்லாம் அந்த குற்ற செயலை செய்யக்கூடாது, இது தவறு அப்படின்றது அறிவு மேம்படும். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக குற்றம் செய்பவர்களை தண்டிக்கும் குணமுடையவராக முருகனை வர்ணிக்கிறது. ஓம் தீக்ஷ்ணாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.